Siva திருச்சிற்றம்பலம். எப்பொருட்கண்ணும் மன்னி இலங்கிடும் அறிவாம் ஈசன் அப்படி விளங்குகின்றதறிதலே சிவன் தனக்கு மெய்ப்படுபூசை. மற்றோர் செயலினால் அன்று மெய்யே இப்படி ஞானம் தன்னால் இறைஞ்சிடப்படுவான் ஈசன். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு. பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக் கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார். கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார். பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோம் நம்பி இனித்தான் நல்காயே. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியாருக்கு அருள் புரிந்த அருளுந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடித் தாமரைகளையும், எளியேனை இச்செந்நெறியிலே ஆற்றுப்படுத்திய அருள்ஞானியாரின் திருவடித்தாமரைகளையும், அருட்குருநாதரின் திருவடித்தாமரைகளையும் முதற்கண் மனம் மொழிமெய்யாகிய முக்கரணங்களாலே வணங்கி, ஐ பக்தி பசி என்ற நம்முடைய சேனலின் நிறுவனராக விளங்கக்கூடிய அன்பிற்குரிய கண்ணப்பர் என்கிற ராஜ்மோகன் ஐயா அவர்களையும், ஐ பக்தி பசி சேனலின் அனைத்து நேயர்களையும் அடியேன் மனம் மொழி மெய்யாகிய முக்கரணங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய நன்னாள் நமக்கெல்லாம் ஒரு சிறந்த நாளாக இறைவனுடைய திருவருளும் குருவருளும் கூட்டுவித்திருக்கின்றது. சித்திரை திருநாள். இந்த சித்திரை திருநாளில் இன்றிலிருந்து நாம் சைவ சித்தாந்தம் என்கின்ற உயர்வான மேன்மையான பெரும்பான்மையான அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட மாபெரும் கொள்கையை இன்றிலிருந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை திருவருளையும் குருவருளையும் வணங்கி நம்முடைய இந்த சைவ சித்தாந்தம் என்ற சிந்தனைக்குள்ளே நாம் இன்றைக்கு நுழைய இருக்கின்றோம். முதன் முதலிலே சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக சைவ சித்தாந்தத்தை நாம் ஏன் கற்க வேண்டும் அல்லது ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் முதலிலே அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று கேட்டால், இப்பொழுது கப்பல், ஒரு உதாரணத்திற்காக கப்பல் என்றால் என்ன என்று நாம் இப்போ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த தெரிந்து கொள்ளக்கூடிய கப்பலால் நமக்கு என்ன பயன்? நமக்கு ஏதாவது ஒரு பொருளால் பயன் இருந்தால் ஒழிய அந்த பொருளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வேறொரு உதாரணம் எடுத்துக்கொண்டால், இப்போ நமது இல்லத்திலே ஒரு வாஷிங் மிஷின் இருக்கிறது என்று வைத்துக்கொண்டால், இந்த வாஷிங் மிஷினை பயன்படுத்துவது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நமக்கு துணி துவைப்பதற்கு உபயோகமாக இருக்கின்றது. அந்த வகையில் வாஷிங் மிஷின் என்பதை எப்படி ஆன் செய்ய வேண்டும், எப்படி அதை பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நமக்கு பயன்படுகின்றது. அதே போல இந்த சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த சைவ சித்தாந்தத்தை நாம் ஏன் கற்க வேண்டும், நமக்கு எவ்வாறு அது தொடர்புடையதாக அல்லது பயன்பாட்டிற்கு உரியதாக இருக்கின்றது என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த முதல் சிந்தனையிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த சைவ சித்தாந்தம் ஏன் கற்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல நாம் யார்? இப்போ நாம் என்று சொன்னால் இப்படி கூட வைத்துக் கொள்ளலாம். நான் யார் என்று கேட்டால், இப்போ நான் சுப்புராயன் என்ன கேட்டால் என்ன சொல்லுவோம்? சுப்புராயன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் யாருங்கன்னு கேட்டால், இன்னும் ரொம்ப அதிகப்படியாக கேட்டால் என்னுடைய ஆதார் கார்டு எடுத்து கொடுப்போம். இந்த ஊரில் இந்த முகவரியில் நான் வசிக்கிறேன். ஆனால் நான் யார் என்று சொன்னால் உண்மையிலேயே என்ன? நான் என்பது இந்த உடலா, இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த உயிர் ஆன்மா என்று சொல்கிறார்களே அந்த ஆன்மாவா? இது ஒரு வினா. ஏனென்றால் இந்த உடம்பை இயக்கக்கூடியதே இந்த உயிராகிய நான் தான். அப்போ இந்த உடம்பிலே வசிக்கக்கூடியவன் நான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு மேலோட்டமாக சொல்கிறோம். இப்போ நான் யார்? அதன் பிறகு நமக்கு ஒரு துன்பம் வருகிறது அல்லது ஒரு இன்பம் வருகிறது. இன்பம் வந்தால் நம்ம அதை பெருசாக கண்டுக்க மாட்டோம். துன்பம் வருகிறது என்று சொன்னால் ஏன் துன்பம் வருகிறது, அந்த துன்பத்திற்கு காரணம் என்ன அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு சைவ சித்தாந்தத்தை கற்க வேண்டும். அதன் பிறகு நாம் ஏன் பிறந்திருக்கின்றோம், அல்லது நாம் எங்கிருந்து இங்கே வந்து பிறந்திருக்கின்றோம், அல்லது நாம் பிறந்து வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலச்சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பிறகு நாம் இறந்து விட இருக்கின்றோம். ஏன்னா பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று கட்டாயமாக இருக்கின்றது. இது அழகாக நம்முடைய தேவாரத்திலே தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு என்று நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்வார். ஆனால் பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அப்போ நாம் இறந்த பிறகு எங்கே போக இருக்கின்றோம்? அல்லது நாம் இறந்துதான் தீர வேண்டுமா? நாம் இறக்காமல் இருக்க முடியுமா? அல்லது மீண்டும் பிறக்காமல் இருக்க முடியுமா? அல்லது மீண்டும் பிறந்தால்தான் என்ன? அடுத்த பிறவி நமக்கு வந்தால்தான் என்ன? அல்லது பிறவி என்பது ஒன்று இருக்கின்றதா இல்லையா? இப்படி பல்வேறு வினாக்கள் நம்முடைய அன்பர்களுடைய மத்தியிலே பரவலாக நிலவி கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு கருத்துகளும் ஒவ்வொரு விதமாக நமக்கு சொல்கின்றன. அந்த வகையில் இந்த சைவ சித்தாந்தம் என்பதுதான் நமக்கு மிகச் சரியாக முடிந்த முடிவாக சொல்கின்றது என்பதை நம்ம வாயால் மட்டும் சொன்னால் போதாது, அது காரண காரியத்தோடு நாம் நிறுவ இருக்கின்றோம். அதுதான் இந்த சைவ சித்தாந்தம் என்ற பகுதியினுடைய நோக்கமும் கூட அதுதான். ஏன் அதை நாம் கற்க வேண்டும் என்று சொன்னால், இவ்வாறான பல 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 வினாக்களுக்கு விடைகள் அங்கே கொட்டி கிடக்கின்றன. பொதுவாக அருளாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நம்ம பிறவாமை வேண்டும் என்று நம்முடைய காரைக்கால் அம்மையார் புராணத்திலே நமக்கு அருளப்பட்டுள்ளது. மீண்டும் பிறப்புண்டேல் நின்னை மறவாமை வேண்டும். அதே போல நம்முடைய பட்டினத்தார் நமக்கு என்ன அருளி செய்கிறார் என்று சொன்னால், இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா என்னை காப்பாய் என்று அவர் விண்ணப்பிக்கிறார். ஒரு சாரார் என்ன சொல்றாங்க, பிறவாமை வேண்டும் பிறவாமை வேண்டும்னு சொல்றாங்க. இன்னொரு சாரார் நம்முடைய அருளாளர்களே இப்போ பார்த்தீங்கன்னா, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டும் இம்மாநிலத்தே என்று அப்பர் சுவாமிகள் அருளி செய்கிறார். அப்ப மனித்த பிறவியும் வேண்டும். எப்ப? நடராஜ பெருமானுடைய திருப்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவி வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார். அதே போல பெரிய புராணத்திலே திருக்கூட்டச் சிறப்பு என்று ஒரு பகுதியை நம்முடைய தெய்வ சேக்கிழார் அருளியிருப்பார். அதில் அழகாக சொல்லுவார், வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். இப்போ சிவபெருமானை வணங்கினா போதும், எனக்கு வீடு வேறா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த உரை போடவும் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இந்த கருத்துக்களுக்குள் ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா, இல்லை ஒத்த கருத்துக்கள் தானா என்று நமக்கு ஒரு தெளிவு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த சைவ சித்தாந்தத்தை நாம் கற்க வேண்டும். அப்போ இந்த சைவ சித்தாந்தம் என்பது நம்முடைய வாழ்வியலோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அப்போ இந்த சைவ சித்தாந்தத்தை நாம் கட்டாயம் கற்க வேண்டும். அப்போ கற்க வேண்டுமான்னு கேட்டால் கட்டாயம் கற்க வேண்டும் என்று சொல்லி ஐ பக்தி பசி நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்ற சிந்தனையில் தொடர்ந்து சிந்திப்போம், சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.